ஆரம்ப நிலையிலுள்ள நீரிழிவினை வெந்தயக்கீரை மூலம் கட்டுப்படுத்தலாம். இரண்டு தேக்கரண்டி வெந்தயக்கீரையை தினமும் காலையில் நான்கு மாதங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வெந்தயம் அல்லது வெந்தயக்கீரையை உணவுடன் எடுத்துக்கொள்வதால் இரத்த சர்க்கரை அளவை குறைத்து சோர்வினை அகற்ற உதவுகிறது. காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு தேக்கரண்டி வேப்பிலை எடுத்துக்கொள்வதும் சர்க்கரை அளவை குறைக்கிறது. இதனுடன் சிறிது துளசியையும் சேர்ப்பது கூடுதல் பயன் தரும். ஒரு தேக்கரண்டி ஜாமுன் விதை பொடியை பாகற்காய் மற்றும் நெல்லிக்காய் சாறு சேர்த்து இரண்டு முறை அருந்துவதும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டீஸ்பூன் அத்திப்பழ பொடியை சாப்பிட்டு வர நீரிழிவை கட்டுப்படுத்தும். பாகற்காய் சாறை முப்பது முதல் நாற்பது மில்லி வரை பருகி வர தொடக்க நிலை நீரிழிவை குணப்படுத்துவதோடு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியை ஒரு கப் தண்ணீரில் கலந்து அருந்துவது நீரிழிவினால் ஏற்படும் நமைச்சலை குணப்படுத்துகிறது. வெந்தயம், சீரகம் மற்றும் பூண்டு நீரிழிவினால் ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் மலச்சிக்கலை குணப்படுத்த உதவுகிறது. கொத்தமல்லி விதை டிகாஷன் நீரிழிவினால் உண்டாகும் அடிவயிறு வலியை குறைக்கிறது. இதை மற்ற வீட்டு மருந்துகளோடு சேர்ப்பதன் மூலம் சிறந்த பலனை பெறலாம். நெல்லிக்காய் சாறு செல்களுக்கு புத்துணர்ச்சியும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் பெரிதும் துணை புரிகிறது. இதனுடன் மஞ்சள் தூள் சேர்த்து குடித்தால் சிறப்பாக செயல்புரிகிறது. மேலும் நெல்லி சாறுடன் பாகற்காய் சாறு சேர்த்து குடிப்பது சிறந்த பயனளிக்கிறது. இதுவரை சொல்லிய குறிப்புகளை தவறாமல் எடுத்து வர உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகள் விரைவில் குறைய உதவி புரிகிறது. நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.